بسم الله الرحمن الرحيم.
இஸ்லாமிய சோர்களே, இந்த திருமணத்தின் ஊடாக அல்லாஹ் எங்களிடம் இருந்து நிறைய விடயங்களை அல்லாஹ் எதிர்பார்க்கின்றான். அதில் ஒன்றுதான் ஆண் பெண்கள் அவர்களுடைய கற்பொழுக்கமாக இருக்க வேண்டும், அவர்கள் கற்பொழுக்கத்தோடு வாழ வேண்டும் என்பதை இந்த அல்லாஹ் எங்களிடம் எதிர்பார்க்கின்றான். அதே போன்றுதான் இந்த பண்பாடான ஒரு சமூகம் இந்த உலகத்தில் உருவாக்கப்பட வேண்டும் என்பதும் அல்லாஹ்வுடைய நோக்கமாக இருக்கின்றது. அதே போன்றுதான் விபச்சாரம் இல்லாத ஒரு சமூகம் உருவாக்கப்பட வேண்டும் என்பதும் அல்லாஹ்வுடைய நோக்கம். அதே போன்று கணவன் மனைவி இருவருக்கும் இடையில் ஒரு அன்பு இருக்க வேண்டும், பாசம் ஒன்று இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த ஷரியத் விரும்புகின்றது. இஸ்லாமிய சோர்களே, எனவே அப்படியான இந்த திருமணம் என்பதை அல்லாஹ் எங்களுக்கு ஹலாலானதாக இபாதத்தாக ஆக்கியிருக்கின்றான். எனவே நாங்கள் அந்த திருமணத்துக்கு முன் எப்படி ஆயத்தம் செய்ய வேண்டும், எத்தனை விடயங்கள் இருக்கின்றது. அதில் ஒரு சில விடயங்களை நான் ஞாபகப்படுத்தலாம் என்று நினைக்கின்றேன். இஸ்லாமிய சோர்களே, முதலாவதாக நாங்கள் எங்களுடைய திருமண வாழ்வில் நல்ல ஒரு மனைவியை நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், துன்கஹுல் மர்அத்து லி அர்பைன், ஒரு பெண் நான்கு விடயங்களுக்காக வேண்டி திருமணம் முடிக்கப்படுகிறாள். ஒன்று அவருடைய பொருளாதாரத்துக்காக, அடுத்தது அவருடைய மார்க்கத்துக்காக, அவருடைய வம்சத்துக்காக, அதே போன்று அவருடைய பணத்துக்காக, அழகுக்காக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நபி அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள், ஃபலைக பிதாத்தி தீன் தர்பத் யதாக், நீ மார்க்கமுள்ள ஒரு பெண்ணை தெரிவு செய்து கொள், உன்னுடைய வாழ்க்கை மனமானதாக இருக்கும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். எனவே நாங்கள் முதலாவதாக எங்களுடைய வாழ்க்கையில் எங்களுடைய துணைவியை நாங்கள் சரியான முறையில் தெரிவு செய்ய வேண்டும். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கின்ற பொழுது நிசாவுக்கும் ஹர்துலக்கும் என்று அல்லாஹ் சொல்கின்றான். உங்களுடைய மனைவிமார் உங்களுடைய விளை நிலம் என்று சொல்கின்றான். இஸ்லாமிய சோர்களே, விளைச்சல் நிலம் நல்லாக பண்படுத்தப்பட்டு இருந்தால் அதிலே நாங்கள் விதையை போடுகின்ற பொழுது உச்சகட்ட பலனை நாங்கள் அடையலாம். எப்பொழுது அந்த நிலம் அது பண்படுத்தப்படவில்லையோ அதில் நாங்கள் வித்தை போடுகின்ற பொழுதும் அதில் அந்த உச்சகட்ட பலனை அடைய முடியாது. அல்லாஹ் சூசகமாக மறைமுகமாக அல்லாஹ் எங்களை பார்த்து சொல்கின்றான், உங்களுடைய மனைவிமார் உங்களுடைய விளைநிலம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா தலவு நுத்தஃபக்கும் ஃபி கைரில் அக்ஃபா, உங்களுடைய அந்த இந்திரியத்தை பொருத்தமில்லாத இடத்தில் வைத்து விடாதீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். எனவே நாங்கள் எங்களுக்கு பிற்பாடு எங்களுடைய பேரை மங்க விடாமல் பாதுகாக்கக்கூடிய ஒன்றென்றால் அது எங்களுடைய குழந்தை. எனவே நாங்கள் எங்களுடைய குழந்தைகள் நன்றாக நல்லொழுக்கமுள்ள குழந்தைகளாக எங்களுடைய மரணத்துக்கு பின்னாலும் எங்களுடைய பெயரை பாதுகாக்கக்கூடிய குழந்தையாக இருந்தால் நல்ல குழந்தையாக உருவாக்கப்பட வேண்டும். அதற்காக வேண்டி எங்களுடைய மனைவியை நாங்கள் சரியான நல்ல ஒரு மனைவியாக நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும். இஸ்லாமிய சோர்களே, ஏனென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய பிள்ளை இந்த தாயுடைய வயிற்றில் வளருவதற்கு தகுதியானவளா என்று நாங்கள் பார்க்க வேண்டும். என்னுடைய குழந்தை இந்த இவட வயிற்றில் வளர்ந்து உருவாகுவதற்கு தகுதியான ஒரு பெண்ணா என்று நாங்கள் அதை பார்க்க வேண்டும். அவ்வாறுதான் முதலாவதாக நல்ல ஒரு தீனுள்ள ஒரு பெண்ணை தெரிவு செய்ய வேண்டும். இஸ்லாமிய சோர்களே, ஷரியத் எங்களுக்கு அழகான வழிகாட்டல்களை செய்கிறது. சரி, நாங்கள் ஒரு பெண்ணை தெரிவு செய்து விட்டோம். ஷரியத் எங்களுக்கு அனுமதிக்கிறது, அந்த பெண்ணுடைய முகத்தை பார்க்கலாம், கையை பார்க்கலாம். முகத்தை பார்ப்பதனூடாக அந்த பெண்ணுடைய அழகு எங்களுக்கு தெரிய வரும். கையை பார்ப்பது மூலமாக அந்த பெண்ணுடைய நிறம் எங்களுக்கு தெரிய வரும். இஸ்லாமிய சோர்களே, இதற்கும் இமாம்கள் சொல்கின்றார்கள், நீங்கள் திருமணம் முடிப்பதற்கு ஒரு பெண்ணை தெரிவு செய்தால் ஒரு 50% ஒரு ஆசை எங்களுக்கு வர வேண்டும், இந்த பெண்ணை திருமணம் முடிக்கலாம். ஏனென்றால் இன்று எப்படி நடக்கிறது என்றால், ஒரு பெண்ணை பலர்கள் போய் அந்த பெண்ணை பெண் பார்த்து வருகிறார்கள். இஸ்லாமிய சோர்கள், எத்தனை பெண்கள் பாதிக்கப்பட்டு ஒரு பொருளை போன்றாகிவிடுகிறார்கள். எங்களுக்கு விருப்பமா எங்களுடைய உம்மாவோ தங்கச்சியோ அனுப்பி நாங்கள் பார்க்கலாம். எங்களுக்கு ஒரு விருப்பம் வந்ததற்கு பிறகு நாங்கள் பார்க்கலாம். இஸ்லாமிய சோர்களே, ஆண்களாகிய நீங்கள் ஒரு விடயத்தை யோசித்து பாருங்கள். உங்களை பல பெண்கள் வந்து பார்த்து பார்த்து உங்களை வானா என்று சொன்னால் எப்படியான ஒரு மனநிலப்பாடு ஏற்படும். அதே போன்றுதான் இன்று எத்தனையோ பெண் பிள்ளைகள், ஆண்கள் மாப்பிள்ளைமார் போய் பார்த்து பார்த்து பல தடவைகள், ஒன்றல்ல ரெண்டல்ல பல தடவைகள் பார்த்து எனக்கு பிடிக்கல பிடிக்கல என்று சொல்லி வந்தால் அந்த பெண்கள் உண்மையிலேயே மிகவும் மனவேதனைப்பட்டவர்களாக இருக்கிறார். அதனால் தான் ஷரியத் சொல்கிறது, உங்களுக்கு அந்த பிள்ளையில் 50% முடிக்கலாம் என்ற எண்ணம் வந்தால் நீங்கள் போய் பார்த்து வாருங்கள், அதற்கு பிறகு நீங்கள் அதை முடிவு செய்யுங்கள் என்று எங்களுக்கு ஷரியத் சொல்கின்றது. இன்று அப்படி அல்ல. இன்று என்ன செய்கின்றோம், நாங்கள் போய் பார்த்துவிட்டு அந்த வேணா என்று சொல்லிவிட்டு வருகிறோம். அடுத்ததாக கட்டாயம் அந்த பெண்ணை பார்க்கின்ற பொழுது ஒரு மஹரமான ஒரு ஆண் இருக்க வேண்டும். மஹரமான ஒரு ஆண் அல்லது அந்த பெண்ணோடு வேறு யாரும் இருக்க வேண்டும். இன்று எல்லோரும் நினைத்து கொண்டார்கள், எங்களுடைய அரசாங்க ரீதியாக நாங்கள் ரிஜிஸ்டர் செய்தால் அந்த பெண்ணை பார்க்கலாம், பேசலாம். இன்று ஒரு வகையான கலாச்சாரம், ஒரு விடயத்தை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு பெண் எங்களுக்கு ஹலாலாகுவதாக இருந்தால் அந்த தகப்பனுடைய அந்த கையை பிடித்து அந்த அக்குதென்ற அந்த உடன்படிக்கை செய்ததற்கு பிற்பாடுதான் அந்த பெண் எங்களுக்கு ஹலால். இன்று திருமணம் பேசிய உடனே பிள்ளைகளை போன் மூலமாக தொடர்பு கொள்கிறார். அது மட்டுமல்ல, அந்த வீட்டுக்கு வந்து போகிறார்கள். இன்னும் அவருக்கு ஹலால் இல்லை. அந்த பெண் கல்யாணம் பேசி வச்சிருக்கி, இன்னும் அக்குது நடக்கலை, ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கு ஷரியத் அடிப்படையில் ஹராம். அந்த பெண் எங்களுக்கு பேசப்பட்டு முகத்தையும் கையையும் பார்ப்பதற்குத்தான் ஷரியத் அனுமதித்திருக்கிறது. எனவே நாங்கள் இன்று ஒரு வகையான கலாச்சாரத்தை எங்களுடைய சமூகத்திலே நாங்கள் கொண்டு வந்து விட்டோம். அந்த பிள்ளைக்கு உடன்படிக்கை செய்து கொடுத்தால்தான் அனுமதி. எனவே நாங்கள் அந்த விடயத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த இஹ்திலாத்துன் நிசா, ஆண்கள் பெண்கள் என்ற அந்த கலப்பு இன்று சமூகத்திலே அதிகரித்து விட்டது. இஸ்லாமிய சோர்களே, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், நான் மரணித்தால் என்னை கபன் செய்து ஒரு பெண்ணுடைய ரூபம், இன்று நாங்கள் ஒரு ஆணை போன்றுதான் கபன் செய்து கொடுக்கின்றோம். ஆனால் அவர்கள் சொன்னார்கள், பெண்களாகிய நீங்கள் என்னை கபன் செய்து ஆண்களிடம்தான் கொடுக்க வேண்டும், அவர்கள் தான் அடக்கச் செல்வார்கள். அப்பொழுது என்னை ஒரு பொட்டி ஒன்று வைத்து கபன் செய்யுங்கள், என்னுடைய உருவம் கூட விளங்கக்கூடாது என்று ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அந்த ஆண்களுடைய தொடர்பு என்னுடைய உடம்பை கூட அவர்கள் அந்த மறைக்கப்பட்டாலும் பார்க்கக்கூடாது என்று ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா விரும்பியிருக்கிறார்கள். அது மட்டுமா, ஆயிஷா நாயகி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்ததற்கு பிற்பாடு அந்த கபிரிஸ்தான் போய் வருவார்கள், நபியை ஜியாரத் செய்வார்கள். அதற்கு பிறகு அவருடைய தகப்பனார் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணித்ததற்கு பிறகு நபிக்கு பக்கத்திலே அடக்கம் செய்யப்பட்டது. அப்பொழுதும் ஆயிஷா நாயகி போய் வருவார்கள். எப்பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு மௌத்தானார்களோ அதற்கு அடுத்தது அவர் அடக்கப்பட்டார். அதிலிருந்து ஆயிஷா நாயகி அவர்கள் தன்னுடைய கணவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க போவதும் இல்லை, அதே போன்று தன்னுடைய தந்தை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு பார்க்க போவதும் இல்லை. ஏன்? மகரமான ஒரு ஆண், அஜ்னபியத்தான ஒரு ஆண் அடக்கப்பட்டிருக்கிறார். அந்த மரண நேரத்தில் கூட ஆயிஷா நாயகி அவர்கள் பேணுதலாக இருந்திருக்கிறார்கள். எனவே நாங்கள் இந்த விடயத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அவருடைய மனைவி மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா நிற்கிறார்கள். அப்பொழுது கண் தெரியாத ஒரு சஹாபி அப்துல்லா உம்மு மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு வருகிறார்கள். அப்பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், அந்த மனைவியை பார்த்து, நீங்கள் மறைந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மனைவி கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், அலைஸ ஹுவ அஅமா, அவரு கண் தெரியாதவர் தானே, எங்களை அவர் பார்க்க மாட்டார் தானே என்று அந்த மனைவி சொன்ன நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்க குருடா, நீங்க அவரை பார்ப்பீர்கள் தானே, அதனால் உள்ளே மறைந்து கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஹ்ரமுடைய விஷயத்தில் மிக கவனமாக இருந்திருக்கிறார்கள். எனவே நாங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். பெண் பிள்ளைகள் பெற்றவர்கள் திருமணம் பேசப்பட்டாலும் அந்த அக்குது செய்யாதவரை அந்த பெண்ணை பேசுவதற்கோ அல்லது அந்த பெண்ணை பழக விடுவதற்கோ எந்த சட்டமும் இல்லை. ஷரியத் எங்களை ஹராமாக பார்க்கின்றது. எனவே நாங்கள் எப்பொழுது ஒரு பெண்ணை திருமணம் பேசி அதனுடைய பொறுப்புதாரி வழி அந்த அக்குது செய்யாதவரை நாங்கள் பேசுவதற்கோ அனுமதிக்க கூடாது. எனவே இந்த விடயத்தில் மிக நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இன்று நாங்கள் ஒரு கணவனை ஒரு தன்னுடைய மகளுக்கு ஒரு மாப்பிள்ளை தருகின்ற பொழுது எத்தனை விடயங்களை பார்க்கின்றோம். படித்தவரா வசதிக்காரரா என்று பார்க்கின்றோம். ஆனால் நாங்கள் ஒரு தொழுகையாளியா என்று நாங்கள் பார்க்க வேண்டும். தொழுகையாளியா? ஹசன் பசரி ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறார்கள், நீ உன்னுடைய பிள்ளைக்கு கல்யாணம் முடித்து கொடுக்கின்ற பொழுது அல்லாஹ்வை பயந்தவரை முடித்து கொடு, அவன்தான் உன்னுடைய பிள்ளையுடைய விடயத்திலும் பயப்படுவான் என்பதாக ஹசன் பசரி ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறார். எனவே நாங்கள் இன்று அடுத்த விடயம் பார்க்கிறோம். அதே போன்று அவர் வசதிக்காரர் என்று பார்க்கிறோம், படித்தவர் என்று பார்க்கின்றோம். இன்று அவர் இபாதத் தொழுகை உள்ளவரா என்று பார்ப்பதில்லை. அதற்கு பிறகு சில சில பிரச்சனைகள் வருகின்ற பொழுது அவரிடம் நாங்கள் செல்கின்ற பொழுது ஏற்றுக்கொள்ளாத ஒரு கணவனாக இருக்கிறார். எனவே நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளை எப்படியோ யாருக்கும் திருமணம் முடித்து கொடுக்கத்தான் போகிறோம். எனவே நாங்கள் அது நல்ல தொழுகையாளியா என்ற விடயத்தை நாங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அதே போன்று இன்று உண்மையிலேயே சில விடயங்கள் திருமணத்திலே நடக்கின்றது. ஒரு பெண்ணை சோடித்து அழகாக காட்சிப்படுத்தி அந்த மணவரையிலே வைக்கிறார். இஸ்லாமிய சோர்களே, ஒரு கம்புக்கு புடவை உடவை உடுத்து வச்சாலும் இன்றைக்கு பார்க்கிற சமூகம் அழகான பெண்ணை வடிவாக சோடித்து மரவணையிலே வைத்து அனைவரும் பார்க்கின்ற அளவுக்கு காட்சிப்படுத்தி வைக்கின்ற ஒரு பொருளாக மாறிவிட்டது. இஸ்லாமிய சோர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் எல்லோரும் விபச்சாரம் என்றால் நினைத்து கொண்டோம், அந்த தவறான நடவடிக்கை மட்டும்தான், பார்வை விபச்சாரம் செய்கின்றது. இவ்வளவு கஷ்டப்பட்டு சின்ன வயதிலிருந்து அந்த பிள்ளையை வளர்த்து வந்து ஒரு பருவ வயசு அடைந்ததற்கு பிறகு அனைவரும் பார்க்கின்ற அளவுக்கு அந்த பிள்ளை அழகாக சோடித்து மணவரையிலே வைத்து ஒரு காட்சி பொருளாக வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த விடயத்தில் மாப்பிள்ளைமார், அதாவது திருமணம் முடிக்கக்கூடிய கவனமாக இருக்க வேண்டும் தன்னுடைய மனைவி. அதே போன்று ஒவ்வொரு வழி பொறுப்புதாரிகளும் கவனமாக இருக்க வேண்டும், இது என்னுடைய மகள். எனவே நாங்கள் பெண்கள் பார்க்கிறதுக்கு அனுமதி, ஆனால் ஆண்களுக்கு முன்னால் காட்சி பொருளாக நாங்கள் வைத்துவிடக்கூடாது. ஏனென்று சொன்னால் பார்வை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்நலரத்து சஹுமும் மஸ்மூமும் மின் சியாம் இப்லீஸ். பார்வை என்பது ஷைத்தானுடைய நஞ்சூட்டப்பட்ட ஒரு அம்பு என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். எனவே நீங்கள் ஒன்றை பார்க்கின்ற பொழுது அந்த சிந்தனை கூடி அது விபச்சாரத்தின் பக்கம் சென்றுவிடும். பார்வை என்பது முறையற்ற பார்வை விபச்சாரத்தை தூண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அது மட்டுமல்ல, கண்ணுடைய விபச்சாரம் அப்படியான விடயங்களை பார்ப்பது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். எனவே நாங்கள் அந்த விடயத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அந்த பிள்ளையை சோடித்து ஒரு திருமணம் என்பது ஒரு சுன்னத்தான ஒரு விடயம். இன்று அதை சோடித்து அந்த பிள்ளைக்கு மாறி தொழுகை இல்லை, அசர் தொழுகை இல்லை, இஷா தொழுகை இல்லை. என்னன்னு கேட்டால் பிள்ளையை சோடிச்சது அழிஞ்சிரும். அந்த எத்தனை தொழுகைக்கு தடையாக இருக்கின்ற காரணமாக இருந்தால் அல்லாஹ் அந்த திருமணத்தில் அல்லாஹ் பரக்கத் செய்ய மாட்டான். எனவே இன்று எத்தனை பிள்ளைகளை நாங்கள் அவருடைய அழகுக்காக நாங்கள் என்ன செய்கின்றோம், அந்த பிள்ளையை சோடித்து அந்த இடத்திலே உட்கார வைப்பது, ஆடக்கூடாது, அசையக்கூடாது. இன்று என்னதான் ஜனாதிபதிக்கு பக்கத்தில் மரியாதைக்காக ஒரு ஆளை வைத்தாலும் முக்கா மணித்தியாலத்தால் இன்னொரு ஆள் மாற்றப்படுவார், இன்னொரு ஆள் வந்து நிற்பார். ஆனால் இன்று நம்முடைய சமூகம் அந்த பெண்ணை மணவரையிலே வைத்து அந்த அழகோடு அவ ஆடக்கூடாது, அப்படியே இருக்க வேண்டும், உங்களை பண்ண மேக்கப் உலங்கிரும் என்று சொல்லி அங்க அசர் தொழுகை இல்லை, மாரிப் தொழுகை இல்லை, இஷா தொழுகை இல்லை, எத்தனையோ ஹராம். இந்த விடயத்தில் கணவனும் அந்த பெண்ணை திருமணம் முடிக்கக்கூடியவங்களும் கவனமாக இருக்க வேண்டும், அவங்களோட பெற்றோர்களும் கவனமாக இருக்க வேண்டும். எனவே இஸ்லாமிய சகோதரர்களே, அதை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக இன்னும் ஒரு விடயம், நாங்கள் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கின்றான், ஃபன்கிஹு மா தாபலக்கும் மின நிசா, உங்களுடைய மனசுக்கு பிடித்த பேரை நீங்கள் திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கின்றான். இன்று உம்மா வாப்பாவுக்கு பிடிச்சா சரி கல்யாணம் முடிச்சு கொடுக்குறார். முதல்ல எங்களோட பிள்ளைகிட்ட கேட்கணும், பிள்ளை தான் வாழ போறார். இன்றைக்கு எத்தனை திருமணங்கள் பிரிஞ்சு கேட்டா செல்றாங்க, அவன் முடிக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, உம்மா வாப்பா விரும்புனாங்க, வசதிக்கார குடும்பம்னு சொன்னாங்க, பெரிய வீடுன்னு சொன்னாங்க, நான் கல்யாணம் முடிச்சேன், ஆனா எனக்கே ஒத்துவாரால். இஸ்லாமிய சோர்களே, இன்று அவரிடம் கட்டாயம் Qur'an என்ன சொல்கின்றது, ஃபன்கிஹு மா தாபலக்கும், உங்களோட மனசுக்கு பிடிச்சா அதை நீங்கள் திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள் என்பதாக எங்களுக்கு Qur'an சொல்கின்றது. எனவே நாங்கள் இந்த விடயத்திலும் என்ன செய்ய வேண்டும், மிக கவனமாக இருக்க வேண்டும்.
அடுத்தது, இந்த சமூகத்திலே திருமணம் என்ற பேரில் நபி அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் திருமணம் முடித்தால் ஒரு சர்வசாதாரணம் ஒரு ஆட்டை அறுத்து வலிமா கொடுங்கள் என்று சொன்னார்கள். இன்று வலிமா என்ற பேரில் பல லட்சக்கணக்கான ரூபாய்கள் கடன் வாங்கி ஒரு பிள்ளைக்கு திருமணம் முடித்து 10 வருஷத்துக்கு பிற்பாடுதான் அதற்குப்பட்ட கடன்களை நீக்குகிறார்கள். இப்படி கடன் பட்டு அவர் 1000 பேருக்கு வலிமா கொடுத்தார், நான் 1500 பேருக்கு கொடுப்பேன். அவர் 1500 பேருக்கு கொடுத்தார், நான் 2000 பேருக்கு கொடுப்பேன். இது போட்டி அல்ல. ஏன் இதற்காக வேண்டி கடன் வாங்க வேண்டும்? ஷரியத் சொல்கிறது, சுன்னத்தாக ஒரு ஆட்டை அறுத்து கொடுங்கள். இதற்காக வேண்டி போட்டியை போன்று இன்று அந்த செயற்பாடுகளும் மாறிவிட்டது. அது மட்டுமா, வீணான செலவுகள். திருமணம் பேசுவதென்று பஸ் பிடித்து 3-4 பஸ் பிடித்து அந்த வீட்டுக்கு சென்று லட்சக்கணக்கான செலவுகள். அன்று ஒருவர் செல்கிறார், ஒரு திருமணம் பேசி அது கல்யாணம் பிரிஞ்சிட்டு, ஆனால் செலவு மட்டும் 15 லட்சம். இந்த கல்யாணம் பிரியல, சேரையும் இல்லை, அக்குது நடக்கவும் இல்லை. இப்படியான செலவுகள், வீண் செலவுகள், இஸ்ராஃப். அது மட்டுமல்ல, மதுரண்டி என்று சொல்லி அது பெண்ணை மதுரண்டி போட்டு அழகுபடுத்த சொல்லி சரியா சொல்லித்தான் இருக்கிறது, முறையாக செய்ய வேண்டும். இன்று அப்படியா? அதற்கான செலவுகள், இப்படியான வீண் செலவுகள் எல்லாம் இந்த சமூகத்திலே இதற்காக வேண்டி செலவழிக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, நாங்கள் இன்று அந்நிய மத சகோதரர்கள் தான் நிறைய விடயங்களை செய்து கொள்வார்கள். அந்த விடயங்கள் எங்களுடைய சமூகத்திலும் வந்தது. இன்று அந்நிய சமூகத்தினர் காரை சோடிப்பார்கள், பல வீணான செலவுகள் செலவழிப்பார்கள். ஆனால் அந்நிய சமூகத்தினர் அந்த செயலை விட்டுவிட்டார்கள். ஆனால் இன்று முஸ்லிம் இஸ்லாமியர்கள் அதை ஹயாத்தாக்கி கொண்டிருக்கிறார்கள். எத்தனை பேர் திருமணம் என்றால் நிறைய செலவுகள், வாடகைக்கு மணவரை என்றும் எத்தனை செலவுகள், காரை சோடித்து என்னையோ ஒரு உண்மையிலே பார்த்தால் கிறிஸ்தவ மதத்தில் நடக்கின்ற ஒரு திருமணத்தை போன்றிருக்கிறது. இன்று அவர்கள் அதை விட்டு விட்டார்கள். ஆனால் முஸ்லீம்கள் ஒவ்வொன்றாக இன்று அதை ஹயாத்தாக்கி கொண்டு செயல்படுத்தி கொண்டே வருகின்றார்கள். எனவே நாங்கள் இந்த விடயத்திலும் மிக கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இன்று பல கோடி ரூபாய் செலவழித்து நடக்கின்ற திருமணங்கள் சின்ன சின்ன பிரச்சனைகளால் பிரிந்திருக்கிறது. 10 திருமணம் நடந்தால் ஏற்கனவே இருந்த 10-20 திருமணங்கள் பிரிகின்றது. சில்லற பிரச்சனை. கேட்டால் சொல்கிறார்கள், மாப்பிள்ளைக்கு வீட்டிட நில சின்னன், மாப்பிள்ளைக்கு கொடுக்கறத கொடுக்கல, சில்ல பிரச்சனையில் வாழ வந்தவர்கள் நாங்கள் ஒரு துணையாக இருக்க வேண்டும். இஸ்லாமிய சோர்களே, ஒரு விடயத்தை நான் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றேன்.
எந்த திருமணத்தை பிரிக்கின்ற விடயத்தில் ஒரு துளி கூட நீங்கள் ஒத்துழைப்பாக இருந்து விடாதீர்கள். அல்லாஹ் தாலா தலாக்கை அல்லாஹ் ஹலாலாக்கி இருக்கிறான். அல்லாஹ் நபியே சொன்னார்கள், அல்லாஹ் ஹலாலாக்கியது அல்லாஹ்வுக்கு வெறுப்பானது தலாக் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். எனவே சில்லறை பிரச்சனைக்காக வேண்டி இன்று எத்தனை பேர் பிரிந்திருக்கிறார்கள். கேட்டால் சொல்கிறார்கள், என்னுடைய வாப்பாக்கு பிடிக்கல, கேட்டா சொல்றாங்க என்னுடைய உமாக்கு பிடிக்கல, கேட்டா சொல்றாங்க வீடு தாரங்கன்னா சின்ன வீட்டை தந்துட்டாங்க. இதான் பிரச்சனை, சில்லறை பிரச்சனைகள். இதற்காக வேண்டி கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு சேர்த்த அந்த அல்லாஹ்வுடைய உடன்படிக்கை, திருமண ஒப்பந்தம் என்றால் அது அவடத்தில் இடம்பெறக்கூடிய உடன்படிக்கை அல்ல, அல்லாஹ்வுடைய அரிசியிலே இடம்பெறக்கூடிய உடன்படிக்கை. அல்லாஹ்வுடைய அரசிலே அல்லாஹ்வுடைய அந்த தக்வாவை சொல்லி அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி அந்த இடத்தில் இருக்கக்கூடிய திருமணம் அல்லாஹ்வுடைய அரசோடு சம்பந்தப்பட்டது. அதை நாங்கள் சில்லற பிரச்சனைக்காக வேண்டி திருமணத்தை பிரித்து விடுகின்றோம். பிரித்து அவர் ஒரு இடத்திலே வாழ்கின்றார், அடுத்த பெண் ஒன்று இன்னொரு மாப்பிள்ளையை தேடிக்கொள்கிறாள். இடையில் இருந்த குழந்தைகளுக்கு யார் பதில் சொல்வது? இன்று எத்தனை அநாத குழந்தைகள் சிரமப்பட்டு தாய் தகப்பன் இல்லாமல் இருந்தும் பராமுகமாற்று பராமரிப்பு இல்லாமல் எத்தனை குழந்தைகள் இருக்கின்றது. மிக வேதனையாக இருக்கின்றது. இஸ்லாமிய சோர்களே, அவசரப்பட்டு சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக வேண்டி திருமணங்களை பிரித்து விடாதீர்கள். பிரித்ததன் விளைவாக அந்த பிள்ளைகளுடைய நிலைமை, அதனுடைய அந்த பண்பாடு, அதனுடைய அறிவு, அந்த பிள்ளை எப்படி வளர்த்தெடுக்குவது? எனவே நாங்கள் இந்த விடயத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக நாங்கள் திருமண ஒப்பந்தம் பண்ணுகின்ற பொழுதே அந்த மௌலவி அந்த அக்கத்திலே சொல்கின்றார், இம்சாக்கும் பிமாரூப் அவ் தஸ்ரீயும் பிஹ்சான். அதாவது இந்த பெண்ணை நான் நல்ல முறையில் அந்த பெண்ணை நான் கைப்பற்றுகிறேன், அதனுடைய பொறுப்பை நான் எடுக்கின்றேன். அதே போன்று சொல்கின்றார், வ தஸ்ரீயும் பிஹ்சான், அந்த பெண்ணை விட்டு நான் பிரிகின்ற பொழுது அதைவிட அழகான முறையில் நான் பிரிவேன் என்றுதான் ஒப்பந்தம் செய்கின்றார். இன்று சில பிற பிரச்சனைகளுக்கான திருமணம் பிரிஞ்சா பெண் வீட்டார் மாப்பிள்ளோட அத்தனை குறைகளையும் செல்றது, அவருக்கு யாரும் ஒரு பொன் கொடுக்க கூடா என்ற அமைப்பில் அத்தனை குறைகளும் செல்றது. அதே போல பெண் தரப்புல உள்ளவங்க மாப்பிள்ளைய பத்தி சொல்ற, மாப்பிள்ளை அந்த பெண்ணை பத்தி இல்லாத பொல்லாத ஒரு மனசுக்கே, எங்களோட மனசுக்கே ஒரு விருப்பம் இல்லாத அத்தனை குறைகள். ஆனால் நாங்கள் திருமணம் முடிக்கின்ற ஒவ்வொரு நினப்பில் வைத்துக் கொள்ளுங்கள், இந்த அக்குது பண்ணுகின்ற பொழுது அந்த தன்னுடைய மனைவியுடைய அந்த வாப்பா அந்த வலியுடைய கையை பிடித்து நாங்கள் சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? இந்த பெண்ணை நான் அழகான முறையில் அந்த பிள்ளை வைத்துக் கொள்வேன். ஒரு சந்தர்ப்பத்தில் சரியா சொல்கின்ற சட்டப்படி நான் பிரிகின்ற பொழுது மிக மிக அழகான முறையில் அந்த பெண்ணுக்கு எந்த விதத்திலும் எந்த கஷ்டம் வராத விதத்தில் அவருடைய மான மரியாதையை பாதுகாத்துத்தான் நான் பிரிவேன் என்றுதான் அந்த ஒப்பந்தம் செய்கின்றோம். எனவே நாங்கள் அந்த விடயத்திலும் மிக கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இன்று நாங்கள் ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள். நாங்கள் எப்பொழுது அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்கின்றோமோ அப்பொழுது அல்லாஹ் முதல்ல கை வைக்கிறது எங்களோட வாழ்க்கையில தான். அல்லாஹ் தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து சொர்க்கத்திலே வாழ வைத்தான். சொர்க்கம் என்பது இன்பம், அதை விட இன்பம் என்ன இருக்கிறது? அப்படி இருந்தாலும் அல்லாஹ் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் படைச்சு கொடுக்கிறான் மனைவியா. நபியாக சொன்னார்கள், அத்துன்யா மத்தா வ ஹைருல் மத்தா அல் மர்அத்து சாலிஹா. உலகம் என்பது இன்பகரமானது, அந்த இன்பத்திலும் சிறந்தது சாலியான மனைவி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். எனவே சொர்க்கத்தில் அவ்வளவு இன்பங்கள் இருந்தும் ஏன் அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருக்கு ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை மனைவியாக்கி கொடுக்கிறான் என்றால், மனைவியிடம் இருக்கக்கூடிய அந்த சந்தோஷம், அந்த மன ஆறுதல் எதிலேயுமே இல்லை. அல்லாஹ் படைச்சு கொடுக்குறான். அல்லாஹ் தாலா ரெண்டு வரையும் வாழ வச்சுட்டு அல்லாஹ் தாலா கட்டளையிடுகிறான், இந்த கனியை சாப்பிட வேண்டாம். எனவே எப்பொழுது அவர் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்கின்ற பொழுது அல்லாஹ் முதல்ல ரெண்டு வரை உலகத்தில் அல்லாஹ் இறக்கினான். ரெண்டு வரை 40 வருஷம் அவ ஒரு பக்கம் அவர் ஒரு பக்கம் அவங்க இஸ்திக்பார் செய்து இந்த அரபா என்ற இடம், அந்த இடத்தில் தான் ரெண்டு பேரும் அறிமுகமாகிறார். அதான் அரபா என்பது அறிமுகமான இடம். ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமும் அறிமுகமான இடம்தான் அந்த அரபா என்ற இடம். 40 வருஷத்துக்கு பிற்பாடு இஸ்லாமிய சோர்களே, எப்பொழுது ஒன்றை மனதிலே நீங்கள் நினைவைத்துக் கொள்ளுங்கள், எங்களுக்கு அல்லாஹ் எல்லா சந்தோஷத்தையும் அல்லாஹ் தந்திருக்கிறான். எங்களுக்காக வேண்டிய அத்தனை சந்தோஷம் அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறான். எப்பொழுது நாங்கள் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்கின்ற பொழுது அல்லாஹ் முதலாவதாக இன்பத்திலும் மிக இன்பமான அந்த மனைவி அல்லாஹ் பிரச்சனையாக்குவான். அந்த கணவன் மனைவி இருவருக்கிற உறவை அல்லாஹ் தூரமாக்குவான். அதைத்தான் அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தில விஷயத்தில் அல்லாஹ் சொல்கின்றான். எனவே நாங்கள் எங்களுடைய அந்த அல்லாஹ்வுடைய தொடர்பை வைக்கின்ற பொழுது அல்லாஹ்வே சொல்கின்றான், வஜஅல்னா பைனக்கும் மவத்தத வர் ரஹ்மா. உறவு சொந்தம், அது உம்மா மகன் மகன், அதே போல தம்பி நானா, இதெல்லாம் எங்களுடைய கற்ப உறவு சொந்தம். ஆனால் இது அப்படி அல்ல. அவரிடத்திலே 25 வருஷம் வாழ்ந்திருப்பார், இந்த பெண்ணை பொறுத்த வகையில 20 வருஷம் வேறிடத்திலே வாழ்ந்திருப்பார்கள். அப்பொழுதுதான் திருமணம் முடிக்கிறார்கள். அல்லாஹ் சொல்கின்றான், நான் தான் அவர்களுக்கிடையில் அன்பை கொடுக்கின்றேன். எனவே இஸ்லாமிய சோர்களே, நாங்கள் அல்லாஹ்வுக்கு நாங்கள் அல்லாஹ்வுடைய கட்டளை எடுத்து நடந்தால், அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு நாங்கள் அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்துகின்ற பொழுது அல்லாஹ் எங்களை சந்தோஷப்படுத்துவான். எங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் பரக்கத் செய்வான். எனவே நாங்கள் எங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால், என்னுடைய மனைவி சாலியான ஒரு மனைவியாக இருக்க வேண்டும் என்றால் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு நாங்கள் மாறு செய்யக்கூடாது. மாறு செய்கின்ற பொழுது அல்லாஹ் எங்களோட முதலாவதாக இன்பத்திலும் மிக இன்பமான அந்த மனைவியுடைய விஷயத்தில் தான் அல்லாஹ் தாலா கை வைப்பான். எனவே நாங்கள் அந்த விடயத்திலும் மிக கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இன்று இந்த சமூகத்திலே பார்க்கின்ற பொழுது அதிகமான திருமணம் முடித்து 25-30 வருடமான முதியவர்களுடைய வாழ்க்கை பிரச்சனையாகின்றது. அதற்கு ஒரு காரணம் பிள்ளைகளாகிய நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆரம்பத்திலே கல்யாணம் முடித்து அவர்கள் அந்த பிள்ளைகளுக்காக வேண்டி கஷ்டப்பட்டு, அந்த எங்களுடைய தாய் தகப்பனர் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு அந்த பிள்ளையை வளர்த்து ஆளாக்கி திருமணம் முடிக்கி கொடுக்கிறார். அதற்கு பிறகு நாங்கள் என்ன செய்கிறோம் தெரியுமா? பாப்பாவை எங்கட வீட்டு வேலைக்கு வச்சுக்கிறோம், உம்மாவை தங்கச்சிட வீட்டு வேலைக்கு வச்சுக்கிறோம். அவங்களுக்கு நாங்கள் அவங்க ரெண்டு பேரையும் பிரித்து வச்சுக்கிறோம். இஸ்லாமிய சோர்களே, மிகப்பெரிய தவறு. அவர்களுடைய கடைசி காலகட்டத்தில் அவர்களுக்காக ஒரு தனியிடம் கொடுக்கப்பட வேண்டும். நீங்கள் பகலையிலே வேலைக்கு வைத்திருந்தாலும் இரவையிலே அவர்கள் இருவரும் இருக்கின்ற அளவுக்கு ஒரு ஏற்பாடு செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் எங்களுடைய சொல்லுவார்கள், ஒரு ஆணை பொறுத்த வகையில் ஒரு சும்ப தூக்குற அளவுக்கு பிலம் இருந்தாலும் அவருக்கு ஆசை இருக்கிறது. எனவே நாங்கள் அந்த விடயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இன்று ஒரு தகப்பனை அவர் பராமரிப்பு இல்லாமல் அவரிடத்திலே தூங்குவது, அவங்களுடைய மனைவி இவ்வளவு காலம் இருந்தவர் அவரிடத்துல தூங்குற கேட்டா செல்ற நாங்க வயசாயிட்டு இதுக்கு பொண்ண என்ன அவளுக்கு ஆசை என்று சொல்கிறோம். இஸ்லாமிய இது மிகப்பெரிய தவறு. நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? வயதான எங்களுடைய தகப்பனுக்காக நாங்கள் ஒரு இடம் செட் பண்ணி அல்லது அவர்களுக்கு வீடு கொடுத்து நாங்கள் செய்ய வேண்டும். அவர் என்பவரை பிரித்து வைக்கக்கூடாது. இதனால் தான் இன்று எத்தனையோ வயோதிப திருமணங்கள் பிரிகின்றது. இந்த விடயத்தில் நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும். ஏனென்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு ஆண் ஒரு பெண்ணை படுக்கைக்கு அரைத்து அவள் மறுக்கிறாள் என்றால் மலக்குமார் அத்தனை பேரும் அந்த பெண்ணுக்கு சாபமிடுகிறார் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். எனவே நாங்கள் இந்த விடயத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, நபி அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்தில் சுஜூது செய்வதென்றால் அது அல்லாஹ்வுக்கு தான் சுஜூ செய்ய வேண்டும், வேறு யாருக்கும் சுஜூ செய்யக்கூடாது. அப்படி நான் சொல்வதாக இருந்தால் கணவனுக்காக மனைவியை சுஜூ செய்யும்படி ஏவிருப்பேன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். எனவே நாங்கள் இதை ஏன் நான் இந்த இடத்தில் பேசுகிறேன் என்றால், நாங்கள் எங்களுடைய பெண்களுக்கு இந்த விடயத்தை ஞாபகப்படுத்த வேண்டும், சொல்ல வேண்டும். அது மட்டுமல்ல, இன்று இன்னும் ஒரு விடயமும், அதாவது இன்று கணவன் மனைவி இருவருக்கிடையில் நடைபெறுகின்ற விடயத்தை அது நாலு சுவருக்குள் உள்ள விடயம் மறைக்கப்பட வேண்டும். ஆனால் இன்று எத்தனை பேர் கூட்டாளி மார்ட்ட வந்து நான் கல்யாணம் முடிச்ச இப்படி, ஏன் நான் இப்படி தாம்பத்திய உறவு செஞ்சேன் என்று பப்ளிக்காக வெக்கம் இல்லாமல் பேசுகிறார். இஸ்லாமிய சோர் அது மறைக்கப்பட வேண்டிய விடயம். எத்தனை பேர் தன்னுடைய மனைவியை பற்றி யாரிடமெல்லாம் சொல்கிறார். தண்ட மனைவியை பற்றி யார்ட்டையும் சொல்லக்கூடாது, எங்களுக்குள்ள வச்சுக்கொள்ளணும், அது எங்களோட சம்பந்தப்பட்டது, அது ஆடை என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்றான். எனவே நாங்கள் அந்த விடயத்திலும் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக நபி அவர்கள் சொன்னார்கள், யா மாஷர ஷபாப், வாலிப கூட்டத்தினரே, உங்களுக்கு திருமணம் முடிக்கக்கூடிய அந்த தகுதி வந்துவிட்டால் திருமணம் முடித்து கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இன்று எத்தனை பேர் பிள்ளைகளுக்கு வயது வந்தும் திருமணம் முடித்து கொடுக்காமல் வருமானத்துக்காக வைத்துக் கொள்கிறார். அப்படி ஒரு தகப்பன் பிள்ளைகளை வருமானத்துக்கு வைத்துக் கொண்டால் அந்த பிள்ளை செய்கின்ற அத்தனை தவறுக்கும் அந்த தாய் தகப்பன் அதுக்கு பொறுப்பு அவர்தான். எனவே நாங்கள் தன்னோட பிள்ளைக்கு வயது வந்து விட்டதா அவரால், எனவே நாங்கள் அவருக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்க வேண்டும். இன்று எத்தனையோ பேர் அப்படி இல்லாமல் பல பிரச்சனைகளுக்கு ஆளாய் கொண்டிருக்கிறார்கள். எனவே நாங்கள் அந்த விஷயத்தில் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக பெண் பிள்ளை பெற்றவர்கள் கட்டாயமாக எங்களோட பிள்ளைகளுக்கு ஒரு கஷ்டமான ஒரு வாழ்க்கையை நாங்கள் காட்ட வேண்டும். ஆடம்பர வாழ்க்கை. நாங்கள் இன்று எங்களோட பிள்ளைகளுக்கு ஆடம்பரத்தை காட்டி காட்டி அந்த பிள்ளைகள் வார கணவன்கிட்டையும் அதைத்தான் எதிர்பார்க்கும். நாங்கள் சிக்கனமான வாழ்வை கொடுக்க வேண்டும். அந்த வாழ்க்கையை நாங்கள் எங்களோட குழந்தைகளுக்கு பழக்க வேண்டும். அது மட்டுமல்ல, கெட்ட நடத்தைகள் உள்ள, எப்படி ஒரு பெண் அந்நிய ஆணோடும் பேசக்கூடாதோ அதே போன்று ஷரியத் ஒரு கெட்ட நடத்தை உள்ள பெண்களோடு எங்களோட பிள்ளைகளை பழக விடக்கூடாது. ஷரியத் தடை செய்கின்றது, அது ஹராம் என்றே சொல்கின்றது. மோசமான நடத்தை உள்ள பெண், அந்த பெண்ணோடு எங்களுடைய பெண் பிள்ளைகள் மகரம்தான், ஆனால் பழகக்கூடாது என்று அதையும் ஷரியத் எங்களிடம் வலியுறுத்துகிறது. எனவே நாங்கள் அந்த விடயத்திலும் மிக கவனமாக இருக்க வேண்டும். எனவே இஸ்லாமிய சோர்களே, எத்தனையோ இந்த திருமணங்கள் இப்படி லேசா. இறுதியாக நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச திருமணங்கள் சில்லற பிரச்சனைகளுக்காடி பிரிகின்றது. எனவே நாங்கள் அதற்கு ஒருபோதும் ஆளாகாமல் முடியுமான அளவு அந்த திருமணங்களை நாங்கள் சேர்த்து வைக்க முயற்சிக்க வேண்டும்.